வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு வினோதமான ஊடக தர்மம் நமக்கு அடிக்கடி கவனத்திற்கு வருது. நமக்கு வரக்கூடிய செய்திகள், அதுல எந்த செய்தி நம்ம பார்க்கணும், அதை அந்த செய்திகளை எந்த கோணத்துல பார்க்கணுங்கிறதே ஊடகங்கள் தான் டிசைட் பண்றாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி மூலமா இது போல மறைக்கப்பட்ட சில விஷயங்களை நீக்கி செய்திகளின் உண்மைத்தன்மையை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த இந்த ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர் ரவிசங்கர் ரெண்டு பேரும் இணைந்து உங்களுக்கு சில குறுஞ்செய்திகளும் விரிவான செய்திகளும் சொல்ல போறோம்.
வணக்கம்
சார், துவங்கலாமா?
துவங்கலாம் சார். வணக்கம், ஆரம்பிங்க சார்.
வணக்கம். ஆ இப்ப பொதுவா சொல்லுவாங்க, காம்படிஷன் இம்ப்ரூவ்ஸ் குவாலிட்டி. அதாவது ஒரு பொருளுக்கு ஆரோக்கியமான போட்டி இருந்தா தான் அதோட தரம் உயரும்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த அமுல் நிறுவனம் வந்து பால் கொள்முதல் செய்வதை அரசு தடை செய்ய வேணும்னு பால் முகவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்களாமே, என்ன சார் இது?
சார், இந்த தமிழக பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம்னு இருக்கு சார். அந்த சங்கத்துடைய தலைவர் பொன்னுசாமி அவர் என்ன செய்தியாளர்களுடைய என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, குஜராத் மாநிலத்துல அமுல் நிறுவனம் அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஆவினுக்கான கட் கட்டமைப்பு போல அவங்களும் ஒரு கூட்டுறவு அமைப்பை உருவாக்கி பால் கொள்முதல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஆவினுக்கு ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறதுனால அமுல் அமுலுடைய வருகையை தமிழ்நாட்டுக்கு தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினுக்கு இவர் வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கார். இதை தொடர்பா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் உடனடியாக கடிதம் எழுதிய நிலையிலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறார். இந்த இந்த மீன்வயல் என்ன பண்றாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போச்சம்பள்ளி, தட்டுக்கல், கூடுதுறைப்பட்டி, அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்துல படவேடு, கண்ணமங்கலம், இந்த மாதிரி இடத்துலலாம் அமுல் நிறுவனம் வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராமத்துல பால் உற்பத்தி செய்கிற ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்களிடம் தினசரி ஐம்பதாயிரம் லிட்டர் இவங்க கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே தமிழகத்தில் அமுல் நிறுவனம் பால் கொள்முதல் செய்வதை தடை விதிப்பதற்கு தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த யூனியன் லீடர் சொல்றாங்க. சரி, எனக்கு ஒரு செய்தி உங்ககிட்ட கேட்கணும் சார். இந்த பிரிட்டன் பார்லிமெண்ட் தேர்தலில் லேபர் கட்சி அமோகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதன் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற திராவிட மாடல் திட்டங்களே தான் இதுக்கு காரணம் அப்படின்னு உடன்பிறப்புகள் பெருமிதம் அடையறாங்க அப்படின்னு ஒரு செய்தி உலா வருது. இது என்ன சார் இது?
அதாவது நம்ம ஸ்டிக்கர் பாய்ஸ் வந்து இது வரைக்கும் ஸ்டிக்கர் பாய்ஸ் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, மத்திய அரசு திட்டங்களுக்கு தன்னோட ஸ்டிக்கரை ஒட்டின்னு இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி வெளிநாட்டிலேயே போய் தங்களோட ஸ்டிக்கரை ஒட்டிட்டாங்க.
சரி,
அதாவது அந்த லேபர் கட்சியோட தேர்தல் அறிக்கையில இவங்க சொல்றாங்க, தமிழக முதல்வரின் முதல்வர் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், கருணாநிதி கனவு இல்ல திட்டம், இதெல்லாம் அவங்க கொண்டு வந்ததுனாலதான் மக்கள் அவங்களுக்கு அமோகமா வெற்றியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. எனக்கு தெரியல, இந்த பிரிட்டன்ல இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க பிள்ளைங்களுக்கு காலை உணவு கொடுக்க இயலாத அளவுக்கு ஏழ்மையா அப்படின்னு தெரியல. சோ ஸ்டிக்கர் பாய்ஸ் அவங்க நடத்தட்டும் சார். அப்புறம் இந்த ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மத்திய பட்ஜெட் வரப்போறது. வழக்கம் போல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது.
ஆமா
இந்த தடவை மக்கள் முக்கியமா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆமா. சார், இது வந்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி நாடாளுமன்றம் பட்ஜெட் கூட்டத்தொடருக்காக கூடுறதுங்க. அதுல ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷத்துக்கான பட்ஜெட்டை நிதி அமைச்சர் அவங்க சப்மிட் பண்ண போறாங்க. இதுக்கு முன்னாடி ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இந்த பார்லிமெண்ட் கூடித்து அதுல இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி எல்லா புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிலாம் இவங்க ஓத்து எடுத்துட்டாங்க. தென் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ஜனாதிபதி அவர்கள் அதை வந்து பார்லிமெண்ட்டை அட்ரஸ் பண்ணாங்க. அவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணும்பொழுது ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகளுக்கு இந்த அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் வந்து பிரசிடென்ட் வந்து அவங்க அட்ரஸ்ல சொல்லிருக்காங்க. அதே மாதிரி அசாம்ல இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவுல செமி கண்டக்டர் தொழிற்சாலை அமைக்கப்படும். பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நாரி சக்தி விதான் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளிக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு வரும்பொழுது இவர் நம்ம நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன சொல்லிருக்காரு, இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியில இவங்க பட்ஜெட் சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதுல இவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இவங்க ஜனாதிபதி அவங்க அவங்க அட்ரஸ் சொன்ன மாதிரி எல்லா ஸ்கீமும் வரும். ஆனால் இந்த மிடில் கிளாஸா ரொம்ப எதிர்பார்க்கிறது மத்திய அரசின் பட்ஜெட்டில் வருமான வரி செலுத்துவதற்காக சில முக்கிய சலுகைகளை மத்திய அமைச்சர் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த நியூ ஸ்கீமுக்கு கீழே வருமான வரி சலுகை மூணு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும், அதாவது யார் யார் அஞ்சு லட்சம் வரைக்கும் வருமானம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வரியே இருக்காது அப்படின்னு சலுகை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க.
ஆ.
இதான் சார். சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு கே செய்தி கேள்வி கேட்கணும். இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்று பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசியதும், சனாதனத்தை ஒழிப்போம் என்று அதன் கூட்டணி கட்சியர் கூறி வருங்க வராங்க. இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு முன்னாள் பாஜக செய்தி தொடர்பாளர் நூபுர் சர்மா அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது நூபுர் சர்மா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டிவி விவாதத்துல பேசும்போது அ அ முகமது நபியை பத்தி தவறா பேசிட்டாங்கன்னு ஒரு பெரிய சர்ச்சை எழுந்தது.
சரி
அ அதுக்கு வந்து உடனடியா அ இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் கூட கண்டனம் தெரிவிச்சனால அவங்க மேல அ ஒரு அ இடைநீக்கம் பண்ணாங்க கட்சியில இருந்து.
சரி.
அவங்க இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது அ பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி வந்து இந்துக்களை எல்லாம் வன்முறையாளர்கள்னு சொல்லியிருக்காரு. அவங்க கட்சிக்காரங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு வருஷமா எனக்கு அவங்க சொல்றாங்க, எனக்கு பயங்கரமான கொலை மிரட்டல் வருது. நான் ஒவ்வொரு நிமிஷமும் கடுமையான பாதுகாப்போட வலம் வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு ஹிந்து பெண். ஒரு ஹிந்து பெண் வந்து உயிரை கையில பிடிச்சுன்னு ரெண்டு வருஷமா நான் நடமாடின்னு இருக்கேன். ஆனா நீங்க வந்து இந்துக்கள் எல்லாம் வன்முறையாளர்கள்னு சொல்றீங்களே, இதுல இருந்து தெரியலையா யாரு வன்முறையாளர்கள் அப்படின்னு லாஜிக்கலா கரெக்டா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அரசியல் சார், அரசியல் பேச்சு, வேற என்ன அரசியல் பேச்சு, அவ்வளவுதான்.
அதான் அரசியல். அர- அரசியல் தான், அரசியல் தான், அரசியல் தான். இப்ப இப்ப நம்ம பங்கு சந்தைகள்லாம் சீறி பாஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான விஷயம் வந்திருக்கு. எண்பதாயிரம் புள்ளிகளுக்கு மேல சென்செக்ஸ் போயிட்டு இருக்கு. இது ஆரோக்கியமான விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய தலைமை நீதிபதி வந்து ஒரு சின்ன காஷன் கொடுக்கிறாரு. இதுக்கு நமக்கு வந்து பொறுப்புகள் அதிகமா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, எந்த மாதிரி பொறுப்புகளை நம்ம அதிகரிக்கணும்னு சொல்றாரு?
சரி, நீங்க பங்குச்சந்தையில் இருக்கீங்களா?
இல்ல
இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா?
இல்ல
பண்ணுங்க சார். அவர் சொன்ன மாதிரி பங்குச்சந்தை எங்கேயோ போயிட்டு இருக்கு.
சரி, ம் இதை வந்து மும்பையில வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எஸ்ஐடி அதனுடைய காம்ப்ளெக்ஸை திறந்து வைக்கிறச்ச சீஃப் ஜஸ்டிஸ் அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசும்பொழுது சென்செக்ஸ், அதாவது பாம்பே இந்த பிஎஸ்சி இதும்பாங்க, என்எஸ்சின்னு இருக்கு, National Stock Exchange, Bombay Stock Exchange. இந்த பிஎஸ்சியை வந்து சென்செக்ஸ் அப்படிம்பாங்க. அது எண்பதாயிரம் புள்ளியை எட்டி இருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு சிறப்பான தருணம். இதை அடுத்து நாம் இன்னும் மிக முக்கிய நிலைக்கு சென்றுள்ளோம். அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் சந்திராசூட் சொல்றார், இப்பொழுது முதலீட்டாளர்கள் சரியான பாதையில் செல்கிறார்கள் என்பதை ஒழுங்குமுறை அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும். முதலீடுகள் பாதுகாப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்வதற்கு வலுவான நடைமுறைகள் இருக்கும் பட்சத்தில் நம் நாட்டு பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள், முதலீட்டாளர்ங்கிறது டொமஸ்டிக் ஆஸ் வெல் ஃபாரின் முன்ன வருவாங்க.
ஆமா.
இந்த முதலீடுகள் கூடுதலான மூலதன உருவாக்கம், வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆனால் இது என்ன அப்படின்னா, இந்த மேல்முறையீட்டு தீர்ப்பு மேல்முறையீட்டு தீர்ப்பாயங்கள் அவங்களுடைய கிளைகளை அதிகப்படுத்துவது என்பது கொள்கை ரீதியான ஒரு முடிவு. ஆனால் பங்குச்சந்தை செயல்பாடுகள், கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ஆகியவை சம்பந்தப்பட்ட வழக்குகளிலே மேல்முறையீடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இதனை கருத்தில் கொண்டு மேல்முறையீட்டு தீர்ப்பாயங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இது எல்லாமே அவர் வந்து இந்த பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய இன்ட்ரெஸ்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல அவர் பேசியிருக்கார். ரொம்ப அழகா.
சரியான அறிவுரை தான். ரொம்ப சரியான அறிவுரை.
ஆமா ஆமா சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு கேட்கணும் சார். அதாவது அதாவது சொல்லுவாங்க, எதுவோ தேய்ந்து எதுவோ ஆனது போல தெலுங்கானா சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்து ஆட்சியை காங்கிரசிடம் பறிகொடுத்த பிஆர்எஸ், அதாவது சந்திரசேகர் ராவுடைய கட்சி இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஏழு எம்எல்ஏ மற்றும் ஆறு எம்எல்சி அவங்க காங்கிரஸ்ல போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க.
அதாவது பொதுவா சொல்லுவாங்க, எப்பவுமே துரதிருஷ்டம் தனியா வராதுன்னுவாங்க. மிஸ்ஃபார்ச்சூன் நெவர் கம்ஸ் சிங்கிள் அப்படின்னுவாங்க.
ஆமா,
இப்பதான் இந்த பிஆர்எஸ் வந்து தேர்தல்ல ஒரு பயங்கரமான அடி வாங்கிட்டு, அந்த சந்திரசேகர் ராவுக்கு உடல்நிலை சரியில்லாம ஆபரேஷன் அது இதுன்னு, அந்த கவிதா வந்து திகார் ஜெயில இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆமா.
இப்ப என்ன ஆகுதுன்னா, அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. இந்த வத்தி போன குளத்துல இருக்கிற அந்த பறவைகள்லாம் உடனே வேற குளத்துக்கு போயிடுமா.
ஓ,
அது மாதிரி ஒவ்வொருத்தரா காங்கிரஸ்ல போய் ஐக்கியம் ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த கூடாரம் காலியாக கூடும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் எதிர்பார்க்கிறாங்க. சார், இப்ப சில விரிவான செய்திகளுக்கு வருவோம். முதல்ல இந்த மூன்றாம் முறையாக பிரதமராக பதவியேற்ற மோடி அவர்கள் வந்து ஒரு ஒரு கான்பிடென்ட் அப்பீல் கொடுத்திருக்காரு. இந்த கடந்த தேர்தல்ல மக்கள் எங்களில் எங்களை மட்டுமே நம்பி நாங்கள் பத்து ஆண்டு ஆட்சி செய்ததுக்கு ஒரு ஒப்புதல் முத்திரை கொடுத்திருக்கார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
உண்மைதானே சார்? அது உண்மைதான் இல்ல?
<laughs>
வேற மோடி என்ன பண்றார், நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர் என்ன சொல்லிருக்கார், இந்த குடியரசுத் தலைவர் அவங்களுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்து அதுல வந்து ராஜ்யசபால அவர் பேசியிருக்கார்.
ஆமா
அவர் பேசும் பொழுது குடியரசுத் தலைவரின் உரை நாட்டு மக்களுக்கு உத்வேகமும் ஊக்கமும் அளிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த விவாதத்தில் கடந்த இரண்டரை நாட்களில் சுமார் எழுபது எம்பிக்கள் தங்கள் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. எம்பிக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த விவாதத்தை செழுமைப்படுத்தியதற்காக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி அப்படின்னு இவர் ஆரம்பிச்சார் மோடி. அதாவது ஆறு தசாப்தங்கள், அதாவது அறுபது வருஷத்துக்கு பிறகு இந்திய ஜனநாயகத்தில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு அரசாங்கம் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அசாதாரணமான நிகழ்வு. ஆனால் சிலர் வேண்டுமென்றே அந்த முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. மெயினா காங்கிரஸையும் ராகுல் காந்தி சொல்றார்.
ஆமா ஆமா ஆமா
அவர்கள் பெரும் சத்தத்தை உருவாக்கி நாட்டு மக்களை இந்த முக்கிய முடிவை மறைக்க பார்க்கின்றனர். பத்து ஆண்டுகளாக உறுதியுடனும் அர்ப்பணிப்புடனும் நாங்கள் செய்த பணிகளுக்கு நாட்டு மக்கள் முழு மனதுடன் ஆதரவளித்துள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் எங்களை ஆசீர்வதித்தார்கள், எங்களை மிகவும் நேசித்தார்கள். தேர்தலின் பொழுது எனது நாட்டு மக்கள் வெளிப்படுத்திய அறிவாற்றல் குறித்து நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். எனது நாட்டு மக்கள் செயல்திறனுக்கு முன்னுரிமை அளித்துள்ளனர் அப்படின்னு இவர் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார், அதாவது நாட்டு மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர், எங்கள் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்துள்ளனர்.
ஆமா, அது உண்மைதான்.
சரி சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு விரிவான ஒரு இதை பத்தி கேட்கணும் சார். அதாவது கூடிய விரைவில் பல மாநிலங்கள்ல கவர்னர்களாம் மாற்ற போறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? இதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
இப்ப ஏற்கனவே பல கவர்னர் போஸ்ட் எல்லாம் காலியா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு மாநிலங்கள் முதல்ல கவர்னரா இருந்தாங்க, தெலுங்கானா, புதுச்சேரி.
ஆமா,
அதை ரிசைன் பண்ணிட்டு அவங்க வந்து இப்ப தேர்தலில் போட்டிட்டு தோத்து போயிட்டாங்க. இதை தவிர ஆமா த பல மாநிலங்கள்ல இப்ப அதனால இருக்கிற கவர்னருக்கே ரெண்டு மூணு ஸ்டேட் இன்சார்ஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
மக்களுக்கு தேவை.
இதுல என்ன ஆகுதுன்னா, இப்ப வந்து இந்த வருஷம் ரெண்டு நவ இருபத்தி நாலு நவம்பர்ல ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல் நடக்க போறது. அடுத்த வருஷம் ஜார்க்கண்ட், டெல்லி, பீகார் தேர்தல் நடக்க போறது. அதுக்கப்புறம் வந்து அஸ்ஸாம், கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பாண்டிச்சேரி நடக்க போறது. அதாவது மத்திய அரசு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, குறிப்பாக எதிர்க்கட்சி ஆட்சி செய்யும் மாநிலங்களில் ஒரு சரியான ஸ்ட்ராங்கான கவர்னர் தேவை அப்படின்னு அவங்க வந்து இப்ப ஃபீல் பண்றாங்க. குறிப்பா அவங்க ஆமா, அரசியலுக்கா இல்ல, கண்ட்ரோல், அதாவது மக்களுக்கு மக்களுக்கு நல்லாட்சி கிடைக்கிறத உறுதி செய்யக்கூடிய ஒரு கவர்னர்.
அதாவது அதாவது அரசியலுக்காக இல்ல, எக்ஸாக்ட்லி.
அதாவது அவங்க குறிப்பா பாஜக தலைவர்கள் பல பேர் ஃபீல் பண்றது, இந்த வெஸ்ட் பெங்கால் கவர்னர் இருக்கார் இல்லையா, அந்த போஸ், அவரை அவரை பத்தி ஆனந்த் போஸ், அவர் வந்து கேரளாவில உள்ள ஐஏஎஸ் கேடர், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கும் இந்த மம்தா பானர்ஜிக்கும் எப்பவுமே புகைச்சல் பூசல். அவர் நேர்மையா இருந்தா கூட இந்த அம்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜ்பவன்ல இருக்கிற ஒரு பெண் ஊழியரை இவர் பலாத்காரம் பண்ணிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இவர் வந்து அதுக்கு வந்து அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. இதை தவிர கவர்னரோட கைப்பட அனுமதி கடிதத்தோட அவரை சந்திக்க வந்த பி பிஜேபி எம்பியும் சந்தேஷ் காலியில கஷ்டப்பட்ட சில பேரையும் அந்த வெஸ்ட் பெங்கால் போலீஸ் கவர்னர் மாளிகைக்கு உள்ளே விடல, இவரோட கடிதம் இருந்தும் கூட. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவங்க வந்து இவங்களுக்கு வந்து முட்டுக்கோட்டை போடுறாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு பேர் இப்ப இடைத்தேர்தல்ல ஜெயிச்சவங்க, அவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க இவர் டிலே பண்ணாரு. இவர் வந்து துணை சபாநாயகருக்கு ஆர்டர் போட்டு ஐ ஆத்தரைஸ் you, நீங்க வந்து அவங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைங்கோ அப்படின்னு சொன்னாரு. ஆனா துணை சபாநாயகருக்கு பதிலாக சபாநாயகரே அவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம், அதாவது open defying defiance of the governor's order. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கு. இவர் வந்து மம்தா பானர்ஜியை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு பதிலா அவங்களோட பொறியில இவர் மாட்டின்னு இருக்காரோன்னு சில தலைவர்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதாவது அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, Tamil Nadu governor R N Ravi போலையோ இல்ல கேரளாவுடைய ஆரிஃப் முகமது கான் போல இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துல ஒரு மாநில கவர்னர் அங்க வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாள் அந்த மாநிலத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. இவர் அடிக்கடி டெல்லிக்கு ஓடி வந்துடுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இவர் வந்து கூடிய சீக்கிரம் இந்த ஷஃபிள் போது மாத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல இதுக்கான ஒரு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. Let us wait and see. கூடுமான வரைக்கும் இந்த மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
சரி,
இன்றைய செய்தி மூலம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.